மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் தமிழ் களஞ்சியத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த ஆண்டு பன்னிரெண்டாம் வகுப்பு அடியெடுத்து வைப்பதில் மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷமாக உங்களை வரவேற்கிறேன். உங்களுக்கான புதிய பாடத்திட்டம், அதாவது இது வரைக்கும் உங்களுக்கு எட்டு இயல் இருந்தது. இப்போ நீங்கள் படிக்க போகிறப்ப என்ன ஆனது, ரெண்டு இயல் குறைஞ்சு ஆறு இயல் தான் இருக்குது. அந்த புதிய பாடத்திட்டத்தின்படி இந்த கையேடு வந்து உங்களுக்கு தயாரிக்கப்பட்டிருக்கு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்காக. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கும் இது பூராமே வந்து பப்ளிக் எக்ஸாம் ஆன்சர் கீ இருக்குது பார்த்தீங்களா, அதை அடிப்படையாக கொண்டு தயாரிக்கப்பட்டது. மிக எளிமையாக இருக்கும். மொத்தமே உங்களுக்கு ஆறு இயல் தான். இதில் வந்து மேலும் உங்களுக்கு மிட்டம் டெஸ்ட்டு, காலாண்டு, அரையாண்டு எல்லாமே பார்க்கணுன்னா நம்ம யூடியூப் சேனல் இந்த லிங்க் இருக்குது பார்த்தீங்களா, அட் பாண்டிகுரு செவன், இதை யூடியூப் மேலே அடிச்சிங்கன்னாக்கும் இந்த லோகோ வரும், தமிழ் களஞ்சியம் பாண்டிகுருன்னு. இதில் போனீங்களாக்கும் உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பூராமே பப்ளிக்காக இருக்கட்டும், காலாண்டு, அரையாண்டு, மிட்டம், ரிவிஷன் எல்லா கொஸ்டின்ஸுமே அப்லோட் பண்ணியிருப்போம், பார்த்துக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க பண்ணுங்கள். நீங்கள் இந்த ஆண்டு ஃபுல்லாக உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோ போட்டுகிட்டே இருப்போம், ஒவ்வொரு தடவையும் முக்கியமான வினாத்தாள் எல்லாம் போடுவோம், பார்த்துக்குங்க. நீங்கள் இந்த கையேடு முழுமையாக படித்தாலே போதும், நூற்றுக்கு நூறு வாங்குறதுக்கு நூறு சதவீதம் சொல்லலாம். மேலும் புத்தகத்துக்குள்ளேருந்து சில வினாக்கள் வந்து நான் அடுத்து அடிஷ்னலாக தனி pdf உங்களுக்கு வந்து அடிஷ்னலாக இதில் சேர்ப்பேன். இப்போதைக்கு இதில் என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். ஒரு மதிப்பெண் வினாவிடை நம்ம புக் பேக் கொஸ்டின் மட்டும் மூணாம் பக்கத்துலேருந்து ஒன்பதாம் பக்கம் வரைக்கும் இருக்குது, சரிங்களா, நாற்பத்தி மூணு இருக்குது. இலக்கண தேர்ச்சிகள் தனியாக கொடுத்துருக்கேன் பத்து டு பதினாலு. கூடுதல் வினா ஒரு மதிப்பெண் வினா விடைன்றது புத்தகத்துக்கு உள்ளேருந்து கேட்டிருப்பாங்களா இல்லையா பப்ளிக் எக்ஸாமில், அந்த வினா விடை மட்டும் ரெண்டு பக்கம் இருக்குது, சரிங்களா, அதையும் படிச்சுங்க. அடுத்து டூ மார்க் அதே போல் ரொம்ப ரெண்டு ரெண்டு வரையும் நாலு வரியில் தான் இருக்கும், மிக எளிமையாக படிக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் பாருங்கள், நம்ம வினாத்தாள் எப்படி அமைஞ்சிருக்கோ, அதாவது அந்த குருவினாக்கு அடுத்து சிறுவினா வருமா இல்லையா, அந்த சிறுவினா, அதுக்கடுத்து அணிகள், இலக்கியம் பாராட்டுக, திணைத்துறை, பழமொழி, தமிழாக்கம் அதே போல் கொடுத்துருக்குன்னா இதை பார்த்துக்குங்க. அணிகள் வந்து எல்லாமே இருக்குது, இதில் இருக்கிற அணி மட்டும் படித்தா போதுமானது. இலக்கியம் பாராட்டுக, எடுத்துக்காட்டு நாலு இருக்குது, பார்த்துக்குங்க. அதே போல் திணைத்துறை நீங்கள் பதினொன்றா படித்ததான் பெரும்பாலும் இதில் இருக்கும், ஒரு தடவை வாட்ச் விட்டுக்குங்க. அதேமாதிரி பழமொழி ஈஸியாக தான் இருக்கும், தமிழாக்கம் புத்தகத்தில் தான். நெடுவினா வந்து மிக மிக எளிமையாக உங்களுடைய ஆன்சருக்கு வந்து வச்சு தான் எடுத்திருக்கோம், டுவெல்த்து ப்ளஸ் டூ வச்சு. ஆனால் மிக எளிமையாக இருக்கும், நல்லா படிக்கலாம். நீங்கள் நல்லா படிங்க, திரும்ப திரும்ப படிங்க, எளிமையாக இருக்கும். ஏன்னா மொத்தமே ஆறு ஏழு தான், அழகாக படிச்சிடலாம். மொழிபெயர்ச்சி அதே போல் கொடுத்துருக்கேன், எல்லாமே கொடுத்துருக்கேன். அதில் இடையில வந்து உங்களுக்கு வீடியோ போடுவேன், எது எது முக்கியம், எது படிக்கணும்னு. அதே போல் படிப்பும் ப பயன்படுத்தும் கலைச்சொல் இருக்குது, இலக்கண குறிப்பு இருக்குது. இலக்கண குறிப்பு ரெண்டே பக்கம்தான். அதே போல் பகுபத உறுப்புகள் பாருங்கள், மூணு பக்கம்தான். அதே புணர்ச்சி விதி ரெண்டே ரெண்டு பக்கம். இந்த ரெண்டு பக்கம் படித்தாலே கண்டிப்பாக ஒரு புணர்ச்சி விதி வரும், பகுபத உறுப்பு வரும், சரிங்களா. மனப்பாட பகுதி மிக குறைந்துருச்சு. போன ஆண்டில் வந்து அதிகமான மனப்பாட பாடம் இருந்தது பன்னிரெண்டாம் வகுப்புக்கு, இப்போ மிக குறைவாக தான் இருக்குது. அதே போல் உங்களுக்கு ஒரு பப்ளிக் ஆன்சர் கொஸ்டின் ஆன்சரோட கொடுத்துருக்கேன் ஒன்று, சரிங்களா, பார்த்துக்குங்க. இதில் நீங்கள் நல்லா படிங்க. இதை டவுன்லோட் பண்ணி pdf எடுத்து பயணம் பண்ணி வச்சு நல்லா படிங்க, திரும்ப திரும்ப படிங்க.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புக்கிங் சைட்லேருந்து ஒன் மார்க் மட்டும் கொஞ்சம் கொடுப்பேன். அந்த ஒன் மார்க்கு மட்டும் நான் உங்களுக்கு நீங்கள் தனியாக pdf இந்த வீடியோலேயே உங்களுக்கு தனியாக அட்டாச் பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்த்துக்குங்க. அதில் அட்டாச் பண்ணிவிட்டு அதை நான் உங்களுக்கு அதையும் சேர்த்து நான் ஒன் மார்க் ரீட் பண்ணி பழகுங்க. இது வந்து கடைசி ஒன் மந்த்துக்கு நீங்கள் ஒன் மார்க் படித்தா போதும். அந்த ஒன் மார்க் கூடுதல் மீதி நீங்கள் இதை மட்டும் படிங்க, போதுமானது. சரிங்களா? நல்லா படிங்க. இந்த ஆண்டு வந்து முழு மதிப்பெண் எடுத்து வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.